Flearn Academy YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். நீங்களும் illustratorல ஒர்க் பண்ண விரும்புறீங்களா? அப்படி விரும்புகிற நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் illustrator open பண்ணது உங்களுக்கு இந்த illustrator கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடாக இருக்கா அப்படின்னா உங்களுக்கான வீடியோ இதுதான். நம்ம illustrator பற்றி கொஞ்சம் basic எப்படி இருக்குது அப்படின்றதையும் தெளிவாக பார்ப்போம். சரியா? அப்போ நீங்கள் illustrator open பண்ணதும் நீங்கள் illustrator open பண்ணதும் உங்களோட illustrator பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் illustrator open பண்ணதும் இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். அப்போது இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மேலே மெனு பார் ஒன்று இருக்கும். அதே போல் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் சில ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஃபைல் ஓப்பன் அப்படின்றது இருக்குது. ஹோம் ஸ்க்ரீன் தான் இந்த இடத்துல லோட் ஆகிருக்கும். அதே போல் இந்த இடத்துல நீங்கள் ஃபைல் எடுக்கக்கூடிய ஒரு செட்டப் பண்ணும். கீழே வந்து நீங்கள் ரீசெண்டாக ஓப்பன் பண்ண ஃபைல்ஸும் இந்த இடத்துல காட்டும். அப்போது நீங்கள் ஒர்க் பண்ணிட்டு போகிறதுக்கு உங்களுக்கு ஒரு பேஜ் தேவைப்படுற நேரத்தில் நீங்கள் ஃபைல் நியூ பேஜ் இந்த இடத்துல நியூ ஃபைல் அப்படின்றத கிளிக் பண்ணீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு ஃபைல் நியூ எடுக்கக்கூடிய ஒரு ப்ரீசெட் ஒன்று உங்களுக்கு ஓப்பன் ஆகும். அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இடத்துல நிறைய செட்டிங்ஸ் இருக்குது. சரி, அப்போ அதே போல் இந்த இடத்துல நீங்கள் ஃபைல் நியூ ஒன்று எடுக்கக்கூடிய நேரத்தில் வரக்கூடிய செட்டிங்ஸ் இந்த இடத்துல காட்டப்படுது. அப்போது இதில் உங்களுக்கு நீங்கள் என்ன மாதிரியான பேஜில் ஒர்க் பண்ண போகிறீங்க அப்படின்றத உங்களுக்கு இந்த இடத்துல செலக்ட் பண்ணலாம். உங்களுக்கு பேப்பர் சைஸ் வேணும்னு சொன்னால் ஏ ஃபோர், ரைட், நிறைய பேப்பர் சைஸஸ் தந்திருக்காங்க. அதே போல் வெப்சைட்ஸுக்கு பிரிண்ட் அப்படின்றது தான் பேப்பர் சைஸில் இருக்குது. ஃபிலிம் வீடியோஸ், ரைட், இதே மாதிரி இல்லஸ்ட்ரேஷன்ஸ், ரைட், இந்த மாதிரியான நிறைய செட்டிங்ஸ் உங்களுக்கு இருக்குது. அப்போ இதில் நம்ம பிரிண்ட்னு எடுத்து நம்ம இப்போ ஏ ஃபோர் அப்படின்னு எடுத்தீங்கன்னு சொன்னால் இந்த இடத்துல ஏ ஃபோர் கிளிக் பண்ணது உங்களுக்கு ஏ ஃபோர் பேஜுக்குரிய சைஸ் இந்த இடத்துல காட்டும். அதே போல் உங்களுக்கு தேவையான யூனிட்ஸை இந்த இடத்துல பார்க்கலாம். Right, inches, millimetre, centimetre, feet, yard எல்லாமே இருக்குது. நம்ம இன்ச்சஸ்னு மாற்றிடுவோம். அதே போல் அந்த பேஜ் என்ன போர்ட்ரேட் வேணுமா லேண்ட்ஸ்கேப்பில் வேணுமான்றது உங்களுக்கு செலக்ட் பண்ணலாம். அதே போல் நீங்கள் designing ஒன்று செய்கிற நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ஆஃப்செட் பிரிண்டிங் designing னு சொன்னால் அதுக்கு ப்ளீட் ஏரியா செட் பண்ணிக்கலாம். அண்ட் இந்த இடத்துல அட்வான்ஸான செட்டிங்ஸ் என்னன்னு சொன்னால் நீங்கள் கலர் மூடை செலக்ட் பண்ணிக்கலாம். ஆர்ஜிபியா சிஎம்ஒய்கேன்றது. சாதாரணமாக ஆர்ஜிபி சிஎம்ஒய்கே நம்ம சுருக்கமாக சொல்ல போனோம்னு சொன்னால் ஆர்ஜிபின்னு சொல்கிறது உங்களோட டிஸ்பிளே கலர்ஸ். டிஜிட்டல் designing பண்ணுறீங்கன்னு சொன்னால் நீங்கள் ஆர்ஜிபியும், அதே போல் நீங்கள் பிரிண்டிங் designing செய்கிறீங்கன்னு சொன்னால் சிஎம்ஒய்கேயும் கலரில் நீங்கள் செலக்ட் பண்ண வேண்டி வரும். அண்ட் அதே போல் நீங்கள் யூஸ் பண்ணக்கூடிய ரெசல்யூஷன்ஸ் வந்து அந்த designing க்கு ஏற்ற மாதிரியான ரெசல்யூஷன் நீங்கள் டிஜிட்டல் designing பண்ணுற நேரத்தில் அதிகமாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எழுபத்தி ரெண்டும், நீங்கள் ஆஃப்செட் பிரிண்டிங்ன்ற designing போகிற நேரத்தில் அது பார்த்தீங்கன்னு சொன்னால் முந்நூறு ரெசல்யூஷன்ஸும் யூஸ் பண்ண வேண்டி வரும். அதே போல் இந்த இடத்துல நீங்கள் எத்தனை ஆர்ட் போர்ட்ஸ் உங்களுக்கு தேவைப்படுதுன்றதை ஆர்ட் போர்ட்டையும் உங்களுக்கு இந்த இடத்துல செலக்ட் பண்ணிக்கலாம். அதே போல் நீங்கள் இந்த இடத்துல கிரியேட்னு கொடுத்துட்டீங்கன்னு சொன்னால் உங்களுக்கான ஆர்ட் போர்டை கிரியேட் பண்ணிக்கலாம். அப்போது illustrator open பண்ணதும் இதுதான் நம்மளோட மெயின் இன்டர்ஃபேஸ். இந்த இன்டர்ஃபேஸில் இந்த மேலே வந்திருக்கிறது பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம சொல்றது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இவருக்கு மெனு பார் அப்படின்னு சொல்லுவோம், மெனு பார். அதே போல் இந்த இரண்டாவது இருக்கிறவருக்கு நம்ம சொல்றது வந்து கண்ட்ரோல் பார்னு சொல்லுவோம், கண்ட்ரோல் கண்ட்ரோல் பார். இந்த கண்ட்ரோல் பார்ல பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இடத்துல டூல் பாக்ஸ் இருக்குது, இந்த இடத்துல டூல்ஸ் இருக்குது, இந்த இடத்துல நிறைய டூல்ஸ் தந்திருக்காங்க. நம்ம இந்த டூலை என்ன நமக்கு தேவையான மாதிரி செட் பண்ணிக்கலாம். அப்போ இந்த டூலில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இடத்துல ஒவ்வொரு டூல்ஸ் எடுக்கிற நேரமும் அந்த டூல்ஸுக்குரிய ஆப்ஷன்ஸ் இந்த இடத்துல காட்டும். சரியா? நம்ம இந்த டூல்ஸ் எடுத்து ஒர்க் பண்ணிட்டு போகிற நேரத்தில் நம்ம ஏதாவது ஷேப் பண்ணி ட்ராப் பண்ணதுக்கு பிறகு அந்த டூல்ஸால் செய்யக்கூடிய ஆப்ஷன்ஸ் இந்த இடத்துல நமக்கு பார்க்கலாம். அதே போல் இந்த இடத்துல இருக்கக்கூடியது வந்து பேனல்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். பேனல்ஸ் பேனல்ஸ் ரைட், இது சொல்றது பேனல்ஸ்ன்னு சொல்லுவோம். அதே போல் கீழே இருக்கக்கூடிய இவருக்கு சொல்றது வந்து ஸ்டேட்டஸ் பார்னு சொல்லுவோம். ஸ்டேட்டஸ் பார், ரைட். இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம ஜூம் லெவல் இந்த மாதிரி இருக்கு. அதே போல் பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம எத்தனாவது ஆர்ட் போர்டில் இருக்கோம், ரைட். இந்த மாதிரியான சப்ஜெக்ட்ஸ் இந்த இடத்துல நமக்கு ஸ்டேட்டஸ் பார்ல காட்டும். அண்ட் இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம யூஸ் பண்ணிட்டு போகிற இந்த இவருக்கு சொல்றது வந்து பேஜ் அப்படின்னு சொல்லுவோம், இல்லைன்னா ஆர்ட் போர்டுன்னு சொல்லுவோம். அதே போல் இந்த ஆஷ் கலர்ல இருக்கக்கூடிய ஏரியாவுக்கு நம்ம சொல்றது வந்து ஸ்கெட்ச் ஏரியான்னு சொல்லுவோம். ஸ்கெட்ச் ஏரியான்னு சொல்லுவோம். அப்போ இல்லஸ்ட்ரேட்டர்ல பேசிக்கான ஒரு இன்டர்ஃபேஸ் இதுதான். அப்போ நம்ம இல்லஸ்ட்ரேட்டர்ல ஒர்க் பண்ணிட்டு போகிற நேரத்தில் நமக்கு ஒர்க் பண்ணுறதுக்கு ஒரு ஒர்க் ஸ்பேஸ் ஒன்று தேவைப்படும். அப்போ நம்ம ஒர்க் ஸ்பேஸ் யூஸ் பண்ணுற நேரத்தில் நமக்கு இந்த இடத்துல ஒர்க் ஸ்பேஸ் விண்டோவில் போயிட்டு ஒர்க் ஸ்பேஸ்ன்னு கிளிக் பண்ணீங்கன்னா இந்த இடத்துல நிறைய ஒர்க் ஸ்பேஸ் இருக்குது. நீங்கள் பேசிக்காக illustrator ஒர்க் பண்ணிட்டு போகிற ஒருத்தர்னு சொன்னால் நீங்கள் வந்து நார்மலாக எசென்ஷியல் அப்படின்ற ஒர்க் ஸ்பேஸை யூஸ் பண்ணலாம். ரைட், எசென்ஷியல் அப்படின்ற ஒர்க் ஸ்பேஸை யூஸ் பண்ணலாம். ரைட், விண்டோ இந்த இருக்கு. ரைட், எசென்ஷியல் கிளாசிக் அப்படின்றத கிளிக் பண்ணால் கூடி உங்களுக்கு அந்த ஒர்க் ஸ்பேஸை யூஸ் பண்ணிட்டு போகலாம். ரைட், இந்த ஒர்க் ஸ்பேஸ் உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும். ரைட், இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லா பேனலும் இந்த இடத்துல வந்து பேனல்ஸ் எல்லாம் உங்களுக்கு இந்த இடத்துல இப்படி தேவைப்படக்கூடிய பேனல்ஸ் இந்த இடத்துல கிளிக் பண்ணி உங்களுக்கு பார்க்கலாம். ஒவ்வொரு பேனல்ஸும் இந்த இடத்துல இருக்கும். அண்ட் அதே போல் நீங்கள் ஒர்க் பண்ணிட்டு போகிற நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இடத்துல வந்தீங்கன்னா உங்களுக்கு ஆர்ட் போர்ட்ஸ் இருக்குது. உங்களுக்கு இந்த இடத்துல ஒரு ஆர்ட் போர்டு இருக்குது. உங்களுக்கு தேவைன்னு சொன்னால் ஆர்ட் போர்ட்ஸ் இன்னும் உங்களுக்கு க்ரியேட் பண்ணிக்கலாம். சரி, எடிட் ஆர்ட் போர்டுன்றதை கிளிக் பண்ணிட்டு உங்களுக்கு இன்னும் ஆர்ட் போர்ட்ஸ் தேவைன்னு சொன்னால் உங்களுக்கு ஆர்ட் போர்ட்ஸ் தேவையான மாதிரி ட்ரா பண்ணி ஆட் பண்ணி எடுக்கலாம். சரி, எஸ்கேப் கீ. அண்ட் அதே போல் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இடத்துல ஆர்ட் போர்ட்ஸ் இருக்குது. இதில் வச்சு எங்களுக்கு தேவைன்னு சொன்னால் தேவையான மாதிரி ஆர்ட் போர்ட்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். எத்தனை ஆர்ட் போர்ட்ஸ் தேவையோ அந்த அளவுக்கு எங்களுக்கு ஆர்ட் போர்ட்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். அண்ட் அதே போல் நம்ம இல்லஸ்ட்ரேட்டரில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம ஒர்க் பண்ணிட்டு போகிற நேரத்தில் உங்களுக்கு இந்த இடத்துல இருக்குது டூல் பார். இந்த டூல் பார்ல இந்த ஃபர்ஸ்ட்டாக இருக்கக்கூடிய டூலுக்கு நம்ம சொல்கிறது வந்து செலெக்ஷன் டூல் அப்படின்னு சொல்லுவோம். அதே போல் இந்த இடத்துல இருக்கக்கூடிய டூல்ஸுக்கு நம்ம சொல்றது வந்து டிரெக்ட் செலெக்ஷன் டூல்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். சரியா, selection tool and direct selection tool ரெண்டு டூல் இருக்குது. இது ரெண்டு டூல் தான் இல்லஸ்ட்ரேட்டரை பொறுத்த வரைக்கும் நம்ம அதிகமாக யூஸ் பண்ணக்கூடிய டூல். செலெக்ஷன் டூல் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒயிட் கலர் இருக்கும். அண்ட் இந்த டிரெக்ட் செலெக்ஷன் டூல் வந்து ஃபில் கலரில் இருக்கும். Right, selection tool normal line மட்டும் காட்டும், பிளாக்ல இருக்கும். அண்ட் டிரெக்ட் செலெக்ஷன் டூல் வந்து ஃபுல்லாகவே ஒயிட் கலராக இருக்கும். சரி, அப்போ இதில் நம்ம இல்லஸ்ட்ரேட்டரில் ஒர்க் பண்ணிட்டு போகிறத நம்ம பேசிக்காக எடுப்போம், ஒரு ரெக்டாங்கல் ஒன்று எடுப்போம். ரைட், இந்த இடத்துல ரெக்டாங்கல் டூல் எடுத்துகிட்டு வந்து நான் ரெக்டாங்கல் ஒன்று ரைட் இந்த இந்த இடத்துல கிளிக் பண்ணிட்டு உங்களுக்கு இப்போ ரைட் கிளிக் பண்ணீங்கன்னு சொன்னால், சாரி, இந்த இடத்துல டீப் கிளிக் பண்ணுங்க. அப்போ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இடத்துல இந்த டூல்ஸை பார்க்கலாம். ரெக்டாங்கல் டூல் ஒன்று எடுத்துகிட்டு வந்து இந்த இடத்துல ரெக்டாங்கல் ஒன்று இப்படி வரைகிற நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ரெக்டாங்கலோட சேர்த்து இந்த ஆப்ஷன் பார்ல, சாரி கண்ட்ரோல் பார்ல நமக்கு கண்ட்ரோல் இந்த ரெக்டாங்கலுக்குரிய கண்ட்ரோல்ஸ் எல்லாம் இந்த இடத்துல காட்டும். அதே போல் நீங்கள் ரெக்டாங்கல் ஒன்று ட்ரா பண்ணதுக்கு பிறகு உங்களுக்கு இந்த இடத்துல ஃபில் கலரை மாற்றிக்கலாம். அதே போல் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இவர்கிட்ட லைன் கலரையும் உங்களுக்கு மாற்றலாம். அண்ட் இந்த இடத்துல லைன் சைஸையும் உங்களுக்கு சேஞ்ச் பண்ணிக்கலாம்.
செலெக்ஷன் டூல் எடுத்து கிளிக் பண்ணிங்க. நான் டிஃப்ரெண்ட் கலர் ஒன்றுக்கு போவோம், லைன் கலருக்கு நான் போகிறேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் க்ரீன். இந்த இந்த மாதிரி எங்களுக்கு சேஞ்ச் பண்ணி எடுக்கலாம். ரைட், ரெக்டாங்கிள் எடுக்கிறோம். நான் இன்னொரு ரெக்டாங்கிள் விட்ரோ பண்ணுற இடத்துல பாருங்கள், அதே ஃபைனல் நம்ம கொடுத்த கலர் தான் இதுக்கு வரும். ரைட், அப்போ உங்களுக்கு இந்த இடத்துல போயிட்டு டிஃப்ரெண்ட் கலருக்கு சேஞ்ச் பண்ணி எடுக்கலாம். நம்ம இலிப்ஸ் ஒன்று எடுத்தோம்னு சொன்னால் இலிப்ஸ், ரைட், நமக்கு இலிப்ஸ் ஒன்று தேவைன்னு சொன்னால் இலிப்ஸ் ஒன்று இந்த இடத்துல ட்ரோ பண்ணலாம். ரைட், illustrator பொறுத்த வரைக்கும் நம்ம ஒர்க் பண்ணிட்டு போகிற நேரத்தில் நமக்கு இந்த ஸ்கெட்ச் ஏரியாவில் ட்ரோ பண்ணிட்டு மறுபடியும் நம்மளோட ஆர்ட் போர்டு, நம்ம டிசைன் செய்யக்கூடிய ஆர்ட் போர்டுக்கும் எடுத்துகிட்டு வந்து நமக்கு வைக்கலாம். அண்ட் இதுதான் இந்த illustratorல இருக்கக்கூடிய பேசிக்கான பார்ட். அதே போல் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு கீபோர்டில் கண்ட்ரோல் கீயோட ப்ளஸ் சைனை ப்ரெஸ் பண்ணுற நேரம், கூட்டல் மார்க்கை ப்ரெஸ் பண்ணுற நேரத்தில் உங்களுக்கு வந்து இவரை ஜூம் பண்ணலாம். அதே போல் ஜூம் வந்து நீங்கள் மவுஸை வைக்கிற இடம் தான் இதில் வந்து ஜூம் ஆகும். நீங்கள் மவுஸ் எந்த இடத்துல வச்சிருக்கீங்களோ அந்த இடம் தான் ஜூம் ஆகும். அதே போல் கண்ட்ரோல் மைனஸ் ஜூம் ஆகும். கண்ட்ரோலோட சைவை ப்ரெஸ் பண்ணுறது ஜூம் அவுட் பண்ணிக்கலாம். அதே போல் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஆர்ட் போர்ட்ஸில் உங்களுக்கு வந்து சைடுக்கு தேவையான இடங்களுக்கு உங்களுக்கு மூவ் ஆகணும்னு சொன்னால் உங்களுக்கு என்ன செய்யலாம், கீபோர்டில் ஸ்பேஸ் பாரை ப்ரெஸ் பண்ணுற நேரத்தில் உங்களுக்கு ஹேண்ட் டூல் கை ஒன்றுக்கு மாறிடும். Hand tool space bar hand tool மாறும். அதுக்கு அந்த நேரத்தில் உங்களுக்கு மவுஸை கிளிக் பண்ணி உங்களுக்கு ட்ராக் பண்ணுற நேரத்தில் உங்களுக்கு இவரை இந்த மாதிரி மூவ் பண்ணிக்கலாம். அப்போது space bar hand tool move பண்ணிக்கலாம். அண்ட் அதே போல் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இடத்துல இருக்குது செலெக்ஷன் டூல். இந்த செலெக்ஷன் டூலை வச்சு நமக்கு இந்த ஒப்ஜெக்ட் ஒன்று வேண்டிய ஒப்ஜெக்ட் நம்ம செய்யக்கூடிய ஒப்ஜெக்ட் வந்து வேண்டிய இடத்துக்கு நமக்கு மூவ் பண்ணலாம். இந்த செலெக்ஷன் டூலை வச்சு நம்ம செய்ய வேண்டிய வேலைகள் பார்த்தீங்கன்னு சொன்னால் மூவ் பண்ணலாம். அதே போல் நீங்கள் எடுத்த ஒப்ஜெக்ட் ஒன்றை வந்து ரொட்டேட் பண்ணலாம். கோர்னரில் போனீங்கன்னு சொன்னால் இந்த ஒப்ஜெக்டை வந்து ரொட்டேட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு தேவையான மாதிரி ரொட்டேட் பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்குது செலெக்ஷன் டூலில். ரைட், அதே போல் பார்த்தீங்கன்னு சொன்னால் கண்ட்ரோல் என்டர் பண்ணீங்கன்னா கண்ட்ரோல் இசட் அண்ட். அதே போல் இந்த செலெக்ஷன் டூலை வச்சு உங்களுக்கு ஒரு ஒப்ஜெக்டை வந்து ஸ்கேலை சேஞ்ச் பண்ணலாம், சைஸ். ரைட், இந்த இந்த பாயிண்ட்ல போனீங்கன்னு சொன்னால் இந்த பாயிண்ட்ல உங்களுக்கு இப்படி சேஞ்ச் பண்ணலாம். இதுக்கு சொல்றது வந்து கோனவிஜன்ஸ். ரைட், இந்த பாயிண்ட்ஸ் வந்து உங்களுக்கு இப்படி சேஞ்ச் பண்ணலாம். சரி, ரைட், அப்போது இந்த மாதிரி எங்களுக்கு இந்த பவுண்டரி பாக்ஸை கிளிக் பண்ணிட்டு பவுண்டரி பாக்ஸ் இந்த இதுதான் பவுண்டரி பாக்ஸ், இதை வந்து எங்களுக்கு சைஸை ஸ்கேல் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். ரைட், உங்களுக்கு தேவையான இந்த பக்கத்துல ஸ்கேல் பண்ணலாம், மேலே இருந்து கீழே ஸ்கேல் பண்ணிக்கலாம். அதே போல் கீபோர்டில் ஷிஃப்ட்டை ப்ரெஸ் பண்ணிக்கிட்டு நீங்கள் ஸ்கேல் பண்ணால் சேம் சைஸுக்கு இது வந்து ஸ்கேல் சேஞ்ச் ஆகும். அண்ட் அதே போல் செலெக்ஷன் டூலை வச்சு நமக்கு செய்ய வேண்டிய ஒரு வேலை தான், நம்ம ஏஎல்டி கீயை ப்ரெஸ் பண்ணி மவுஸை கிளிக் பண்ணி ட்ராக் பண்ணி போட்டீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு காப்பியும் பண்ணிக்கலாம். ரைட், காப்பி பண்ண முடியும். அண்ட் அதே போல் உங்களுக்கு இப்போது நம்ம செலெக்ஷன் டூல்ஸ், அதே போல் இந்த இடத்துல இருக்கு டிரெக்ட் செலெக்ஷன் டூல். இந்த டிரெக்ட் செலெக்ஷன் டூல் எடுத்தீங்கன்னு சொன்னால் இந்த ஒப்ஜெக்ட்ல இருக்கக்கூடிய எங்களுக்கு வந்து இந்த ஆங்கர் பாயிண்ட்ஸை கிளிக் பண்ணலாம். இந்த இருக்கு இந்த பாயிண்ட் சொல்றது ஆங்கர் பாயிண்ட்ஸ். இந்த ஆங்கர் பாயிண்ட்ஸ் எங்களுக்கு செலக்ட் கிளிக் பண்ணலாம். ரைட், இந்த ஆங்கர் பாயிண்ட்ஸை கிளிக் பண்ணலாம். அதே போல் இந்த ஆங்கர் பாயிண்ட்டை கிளிக் பண்ணி ஆங்கர் பாயிண்ட்டை வந்து வேண்டிய இடத்துக்கு எங்களுக்கு மூவ் பண்ணலாம். இந்த மாதிரி ஆங்கர் பாயிண்ட்டை கிளிக் பண்ணால் ஆங்கர் பாயிண்ட் வந்து ஆங்கர் பாயிண்ட்டில் கிளிக் பண்ணிட்டு ஆங்கர் பாயிண்ட்டை வந்து எங்களுக்கு தேவையான இடத்துக்கு மூவ் பண்ணுற மாதிரியும் இருக்கும். அதே போல் நம்ம சர்க்கிள் ஒன்றில் இந்த ஆங்கர் பாயிண்ட்டை கிளிக் பண்ணிட்டா பாருங்க நமக்கு இப்படி ஒரு லைன் ஒன்று வரும். ரைட், ஹேண்டில் ரெண்டு வரும். இந்த ஹேண்டில் எடுத்தீங்கன்னு சொன்னா பாருங்க, இதுலேயே வந்து இந்த இங்கே ஆங்கர் பாயிண்ட் எங்களுக்கு தேவையான மாதிரி மூவ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இந்த ஹேண்டில் வந்துச்சு, இந்த ஹேண்டில் வச்சும் வேறு வந்து எங்களுக்கு இப்படி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்.
ரெண்டு நாள் தேவைப்படக்கூடிய designing ஒன்று இப்படி கிரியேட் பண்ணலாம். ரைட், கொஞ்சம் அட்வான்ஸாக போகிற நேரத்தில் நமக்கு வித்தியாசமான டிசைன்ஸ், லோகோஸ் எல்லாம் டிசைன் பண்ணுற நேரத்தில் நமக்கு இந்த மாதிரியான வேலைகள் செஞ்சு டிசைன் பண்ணிட்டு போகலாம். ரைட், இப்போ இந்த ஆங்கர் பாயிண்ட்ல கிளிக் பண்ணதுக்கு அப்புறம் இந்த லைனில் வந்தீங்கன்னு பாருங்க, இந்த கர்வ் ஒன்று காட்டும். டிரெக்ட் செலெக்ஷன் டூலில் இந்த மாதிரி எங்களுக்கு வந்து அந்த லைன்ஸை எங்களுக்கு தேவையான மாதிரி இப்படி ட்ராக் பண்ணி எடுக்கிறதுக்கு எங்களுக்கு செட் பண்ணிட்டு போகலாம். எங்களுக்கு தேவையான மாதிரி இப்படி வித்தியாசமான மாதிரி டிசைன்ஸ் எங்களுக்கு கிரியேட் பண்ணிக்கலாம். அண்ட் அதுக்கு இந்த அதே போல் அதே போல் பார்த்தீங்கன்னு சொன்னால் டிரெக்ட் செலெக்ஷன் டூல் எடுத்தீங்கன்னு சொன்னால் இந்த பாயிண்ட்டை கிளிக் பண்ணிட்டு இந்த இந்த கோன் இந்த இந்த கோன விஜன்ஸ், ரைட், இந்த கோன விஜனில் கிளிக் பண்ணீங்கன்னா இந்த இந்த கோனஸை வந்து ரவுண்ட் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் நீங்கள் வந்து ஃபுல்லாக ஷேப்பில் சும்மா நார்மலாக கிளிக் பண்ணிட்டு டிரெக்ட் செலெக்ஷன் டூலில் வச்சு கோனர் ரவுண்ட் பண்ணால் நாலு கோனரும் ஒரே தடையில் ரவுண்ட் ஆகும். ரைட், நாலோ ஐந்தோ இருக்கக்கூடிய கோனர்ஸ் உங்களுக்கு ரவுண்ட் பண்ணிக்கலாம். அதே போல் நீங்கள் இந்த ஒரு பாயிண்ட் இப்படி கிளிக் பண்ணிட்டு இந்த கோனஸை ரவுண்ட் பண்ணுற நேரத்தில் அந்த கோனஸை மட்டும் மாத்திரம் உங்களுக்கு ரவுண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி எங்களுக்கு செட் பண்ணியிருக்கலாம். அப்போது இல்லஸ்ட்ரேட்டரை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு Shapes ட்ரோ பண்ணுறதை பற்றி நான் உங்களுக்கு காட்டினேன். ரைட், அதே போல் நம்ம இந்த செலெக்ஷன் டூல்ஸை பற்றியும் உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ரைட், அதே போல் பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுக்கு இந்த இல்லஸ்ட்ரேட்டரில் நிறைய டிசைன் செஞ்சுட்டு போகிற நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஸ்பேஸ் பார் சைடுக்கு வரும், ஒரு ரெக்டாங்கிள் எடுத்துட்டோம். ரைட், இதே போல் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏஎல்டிகே ப்ரெஸ் பண்ணால் காப்பி பண்ணலாம்னு நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணேன். இவரை கிளிக் பண்ணால் இவருக்கு ஒரு கலர் மாற்றிட்டேன்னு சொன்னால் சும்மா ஒரு எல்லோ மாற்றிட்டேன்னு சொன்னால் எங்களுக்கு இந்த ரெண்டு ஷேப்பையும் ஒரே மாதிரி டொப்பில் பேலன்ஸ் பண்ணணும்னு சொன்னால் இந்த ரெண்டு ஷேப்பையும் செலக்ட் பண்ணிட்டு ரைட், எங்களுக்கு பேனல் ஒன்று இருக்குது, அலைன் பேனல். இல்லைன்னு சொன்னால் இந்த கண்ட்ரோல் பாரில் பார்த்தீங்கன்னு சொன்னால் மேலே அலைன் வந்துருக்கு. இதில் இந்த அலைன்மெண்ட் டாப் இந்த மாதிரி அலைன்மெண்ட் பண்ணிக்கலாம். அப்புறம் இதை கொஞ்சம் சைஸை குறைச்சேன்னு சொன்னால் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இடத்துல alignment top, alignment bottom. சரி, அதே மாதிரி இது ரெண்டும் ஒரே பக்கத்துக்கு இருக்குன்னு சொன்னால் அலைன்மெண்ட்டில் வந்து எங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் அலைன்மெண்ட் லெஃப்ட். ஓகே, இப்படி வந்து அலைன்மெண்ட் இருக்குது. அலைன்மெண்ட்லேயே நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. ரைட்டா, align to artboard selections, right, இந்த மாதிரியான ஆப்ஷன்ஸ் இருக்குது. ரைட், அதே போல் பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுக்கு இந்த ஒரு ஷேப்லேருந்து இந்த ஷேப்பை கட் பண்ணிக்கிறணும் அப்படின்ற நேரத்தில் செலக்ட் பண்ணிட்டு எங்களுக்கு பார்த்தீங்கன்னா இதில் வந்து இருக்க ஒரு விண்டோவில் போயிட்டு எங்களுக்கு தேவையான பேனல்ஸ் ஓப்பன் பண்ணிக்கலாம். பாத் ஃபைண்டர் அப்படின்ட்டு. இப்போ இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இடத்துல வந்து எனக்கு இந்த பாத் ஃபைண்டர் இப்படி கட் பண்ணலாம். ரைட், அப்போ இதில் இருக்கக்கூடிய ஆப்ஷன்ஸை யூஸ் பண்ணி எங்களுக்கு ஆட் பண்ணலாம், கட் பண்ணலாம். ரைட், இந்த மாதிரியான வேலைகள் எல்லாம் நிறைய விஷயங்கள் செய்துக்கலாம். அப்போது இந்த மாதிரியான பேசிக்கான வேலைகளை எங்களுக்கு செய்யலாம். அப்போது இதுதான் நம்மளோட illustrator. இப்போ உங்களுக்கு illustrator ஓப்பன் பண்ணுற நேரத்தில் ஒரு பேசிக்கான சின்ன ஒரு பிரச்சனை இருக்கலாம், இந்த இடத்துல என்ன இருக்குன்னு. ரைட், அதுக்கான ஒரு சின்ன ஒரு இன்ட்ரடக்ஷன் வீடியோ ஒன்று தான் இது. அண்ட் உங்களுக்கு illustrator சம்பந்தமாக இருக்கக்கூடிய டவுட்ஸ் அண்ட் சிக்கல்கள் இருந்தால் அதை நீங்கள் எனக்கு பழைய பணியை கமெண்ட்டில் போடுங்க. சரியா, அதுக்காக வேண்டி நான் உங்களுக்கு ரிப்ளை ஒன்று தரேன். அதே போல் அதுக்கு தேவைப்படுறேன்னு சொன்னால் நம்ம ரிப்ளை வீடியோ ஒன்று, ரைட், உங்களுக்கு பர்ஃபெக்டான முறையில் உங்களுக்கு இருக்கக்கூடிய டவுட்ஸுக்குரிய வீடியோஸ் நம்ம எடுத்துகிட்டு வரோம். basic டு அட்வான்ஸ் உங்களுக்கு வேண்டிய லெவலில் நம்ம வீடியோஸ் எடுத்துகிட்டு வரோம். ரைட், ஓகே, அப்போது இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னு சொன்னால் லைக் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள் சேனலையும், அதே மாதிரி வீடியோஸை ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். And thank you.